Hello connecting channel people, நம்மளோட kathiresan அவர்கள் இப்போ உயிரிழந்துட்டார். ஃபஸ்ட்டு kathiresan யார்? இப்போ அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு சில முக்கியமான செலிப்ரிட்டி ஒருத்தர், அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட செலிப்ரிட்டி ஒருத்தர் இப்போ ரொம்பவே முக்கியமான ஹெல்ப்பை பண்ணிவிட்டு நேர்லேயும் வந்து மீட்லாம் பண்ணியிருக்காரு. அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல kathiresan யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட dhanush சாரோட தந்தை நான் தான், அவங்களோட குடும்பத்தினர் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் முன்னிலையில் எல்லாருக்கும் அனௌன்ஸ் பண்ணி அதை ஒத்துக்கிட்டு ஊர் மக்களுமே அதை வந்து சம்மதிச்சு அதுக்கப்புறம் அதை கோர்ட்டில் கேஸாக நடத்தி dhanush ஓட தந்தை நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி அப்பீல் பண்ணி பெரிய ஒரு பிரச்சனையை கிளப்பினவர் தான் நம்மளோட kathiresan. ஆனாலுமே கோர்ட் என்ன பண்ணாங்கன்னா, இதெல்லாம் பொய்ப்பா, நீங்கள் வந்து சொல்கிறது எல்லாமே பொய், நீங்கள் வந்து அந்த மாதிரி தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க, சாரி dhanush சார் உங்களோட பையன் கிடையாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கேஸும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழித்து மேல்முறையீட்டும் பண்ணாங்க. ஆனாலுமே வயது மூப்பு காரணமாகவும் ஒரு சில மனநிலை கோளாறு காரணமாகவும் உடல்நிலை கோளாறு காரணமாகவும் நம்மளோட kathiresan அவர்கள் இப்போ உயிர் இழந்துட்டார் அப்படின்றது தான் நமக்கு எல்லாருக்குமே தெரிய வந்த ஒரு நியூஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளோட kathiresan உயிர் இழந்துட்டார் அப்படின்ற செய்தி கேட்டு எல்லாருக்குமே ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி ஃபினான்ஷியலாக ரொம்பவே டிப்ரெஸ்டாக அந்த ஃபேமிலி, ரொம்ப லோவாக இருந்த ஃபேமிலி இப்போ திடீர்னு இந்த மாதிரி ஒரு விஷயமும் வந்ததுக்கப்புறம் எல்லாருக்குமே ரொம்பவே வந்து அதிர்ச்சியை ஏற்படுத்திருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சரி ஓகே, இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்ற கேள்விக்கு நமக்கோட பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட kathiresan திடீர்னு வந்து இறந்துட்டார் அப்படின்றதுனால அவர் dhanush சார் இப்போது கதிரேசனோட ஃபேமிலியை போய் மீட் பண்ணதாகவும், ஸோ கூடிய சீக்கிரம் மீட் பண்ண போகிறதாகவும், அவங்களுக்கு தேவையான உதவிகளை நேரடியாக போய் பேசி பண்ண போகிறதாகவும் ஒரு சில தகவல்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது என்னதுன்றதை தான் வீடியோவில் சொல்ல போகிறேன். First of all Dhanush sir அவங்கள வந்து நேரில் போய் பார்த்து, நம்மளோட மீனாட்சி, அதாவது கதிரேசனோட ஒய்ஃபான மீனாட்சியை நேரில் போய் பார்த்து ஒரு சில விஷயங்கள்லாம் பேசி பழகி அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், ஏன்னா வந்து நீங்கள் எங்களை வாயார வந்து பையன் பையன் கூப்பிட்ருக்கீங்க, அதனால் வந்து உங்களுக்கு ஒரு சில உதவிகள்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நம்மளோட dhanush சாருமே வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாருக்குமே ஓகேப்பா டன், ஏன்னா dhanush சார் அட்லீஸ்ட் இறங்கி வந்து இந்த ஹெல்ப்பாவது பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி ஹெல்ப் இருக்குது. பட் dhanush சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து மனிதாபிமான அடிப்படையில் உங்களுக்கு உதவி பண்ணுறேன், பட் எந்த ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா வந்து உங்களோட பையன் என்ன மாதிரியே இருக்கான் அப்படின்றனால நீங்கள் என்னை பையன் நினச்சிட்டு இருக்கீங்க, பட் நான் உங்கள் பையன் கிடையாது, பட் இருந்தாலும் எனக்கு வந்து நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட ரசிகர் மன்றம் மூலமாகவும் சொல்லியிருக்காராம். ஸோ கூடிய சீக்கிரம் நேரில் வந்து பேசி மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன விஷயம் அப்படின்றது தெரில. ஸோ அதை பற்றியுமே வந்து ஸோ டீட்டெயிலாக சோஷியல் மீடியாவில் இனிமேல் அப்டேட்ஸ்லாம் வரும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பண உதவிகள், ட்ரெஸ்ஸுகள், அது மட்டும் இல்லாமல் மளிகை சாமான்கள், வீட்டுக்கு தேவையான உபயோகப் பொருட்கள், இது எல்லாமே வந்து வாங்கி கொடுத்து கொஞ்சம் அவங்கள ஃபினான்ஷியலாக வந்து கொஞ்சம் காப்பாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகள் போயிட்டுருக்கு. ஸோ dhanush சார் கண்டிப்பாக வந்து மீட் பண்ண போகிறாரா இல்லையா அப்படின்றது பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு போங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.